Okay, good evening, எல்லாருக்கும் வணக்கம். கூப்பிட்டு வந்த எல்லாருக்கும் வணக்கம். நான் என் பேர் மனோஜ் குமார் சேஷன். ஸோ நான் வந்து வியட்நாமில் நடந்த மிஸ்டர் கல்ச்சர் வேர்ல்ட் ஒரு பெஜென்ட், இன்டர்நேஷ்னல் பெஜென்ட்ல போயிட்டு வின் பண்ணிட்டு வந்திருக்கேன். ஸோ எனக்கு இதுதான் எனக்கு இங்கே தமிழ்நாடு மாடல்ஸ் அசோசியேஷன் நடத்துகிற மேன் ஆஃப் தமிழ்நாடு ஈவெண்ட் டிசம்பரில் நடந்துச்சு. ஸோ அதில் நான் வின் பண்ணி இன்டர்நேஷ்னல் போகிறதுக்கு செலக்ட் ஆனேன். ஸோ என்னை இன்டர்நேஷ்னலுக்கு அனுப்புனது வந்து ஐகானிக் ப்ரொடக்ஷன்ஸ் டீம். அவங்க வந்து மும்பையில் இருக்காங்க. ஸோ அவங்க மூலமாக தான் வந்து நான் இந்த இன்டர்நேஷ்னல் பெஜென்ட்டுக்கு அங்கே போய் பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்கு எனக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கிரியேட் பண்ணி கொடுத்தது ஐகானிக் ப்ரொடக்ஷன்ஸ் தான். ஸோ அவங்க கிட்ட அவங்க மூலமாக நான் வியட்நாம் போயிட்டு தமிழ்நாட்டில் நடந்த பேஜெண்ட்லேருந்து இன்டர்நேஷ்னல் போகிற ஃபர்ஸ்ட் கேண்டிடேட் நான் தான். அதே மாதிரி இந்த மிஸ்டர் கல்ச்சர் வேர்ல்டு வந்து பார்த்தீங்கன்னா ஆறு வருஷமாக நடக்குது. ஆறு வருஷமாக அந்த ஆறு வருஷத்தில் ஃபர்ஸ்ட் இந்தியன் நான் தான் வின் பண்ணிட்டு வந்திருக்கேன். ஸோ அதை நினைக்கும் போது எனக்கு ரொம்ப ப்ரௌடாக இருக்குது. ஸோ இந்த விக்ட்ரிக்கு வந்து எனக்கு சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே நன்றி, கடவுளுக்கு நன்றி. அதுக்கப்புறம் என்னோட அம்மா, என்னோட பாப்பா, எல்லாருக்கும் அவங்க எல்லாருமே அவங்களோட சப்போர்ட்னால தான் எனக்கு வந்து இவ்வளோ தூரம் என்னால் க்ரூம் ஆகிட்டு ட்ரெயின் ஆகிட்டு ஒரு இன்டர்நேஷ்னல் லெவலில் போயிட்டு என்னால் பர்ஃபார்ம் பண்ண முடிஞ்சது. ஸோ அதுக்காக நன்றி. என்னோட கொலீக்ஸ் அண்ட் என்னோட ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு என்ன சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே வந்து நான் ரொம்ப கடமை நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். அதே மாதிரி நான் முக்கியமாக சொல்லணும்னா வினோத், இவர் தான் வந்து டிஎன்எம்எல் தமிழ்நாடு மாடல்ஸ் அசோசியேஷனோட பிரசிடென்ட். ஸோ இவர் தான் எனக்கு மாடலிங்னா என்ன, மாடலிங்லனா எப்படி இருக்கும், ஒரு மென் மாடல் பண்ண எப்படி எப்படி நடக்கணும், ஒரு மாடல்னா எப்படி போஸ்ட் கொடுக்கணும் எல்லாமே சொல்லி கொடுத்தது இவர் தான். ஸோ இவருக்கு அப்புறம் வந்து இவர் மூலமாக தான் எனக்கு ஐகானிக் ப்ரொடக்ஷன் தெரியும், பாஸ்கர் தனசேகர். அதுக்கப்புறம் எனக்கு வந்து முகமது நக்மன் லத்தீஃப்னு சொல்லிட்டு ஐகானிக் ப்ரொடக்ஷன்ஸில் இருக்காங்க. அவங்க தான் வந்து எனக்கு இந்த அவங்க அவங்க கிட்ட தான் இன்டர்நேஷ்னல் லைசன்ஸ் இருக்குது. ஸோ இது மட்டும் இல்லை, இன்னும் நிறைய இன்டர்நேஷ்னல் லைசன்ஸ் அவங்க கிட்ட இருக்குது. ஸோ அவங்க அவங்க தான் வந்து இந்தியாவிலேருந்து ஒரு ஒரு டைட்டிலுக்கும் ஒரு ஒருத்தர் தகுதியான ஆட்களை செலக்ட் பண்ணி கூட்டிகிட்டு போய் அங்கே ட்ரெயின் பண்ணி பார்ட்டிசிபேட் பண்ண வைக்கிறாங்க. அதே மாதிரி எனக்கு ஆதித்யா குருணான்னு சொல்லிட்டு மேன் ஆஃப் the world, அது வந்து ஒரு பெரிய இன்டர்நேஷ்னல் டைட்டில். அது man of the world twenty twenty two our win பண்ணார். ஸோ அவர் தான் வந்து எனக்கு அங்கே அங்கே போன வாட்டி இன்டர்நேஷ்னல் ஈவெண்ட்ஸ் வந்து அது நிறைய ரவுண்ட்ஸ் இருக்கும், இருபத்தி ரெண்டு நாடுகள் கலந்துக்கிட்டாங்க. ஸோ அதில் வந்து அவங்களோட எப்படி நான் காம்படிட் பண்ணணும், எப்படி எனக்கு எப்படி நான் வந்து பர்ஃபார்ம் பண்ணணும்னு அவர் தான் சொல்லி கொடுத்தாரு. ஆக்சுவலாக வந்து எந்த ஒரு இன்டர்நேஷ்னல் வின்னருமே அதை வந்து சொல்லிக் கொடுக்க மாட்டாங்க இன்னொரு இன்டர் இன்னொரு கண்டஸ்டண்ட்டாக போகும்போது. ஆனால் அவர் எனக்கு பண்ணார். ஸ்டேஜில் எப்படி வாக் பண்ணணும், எப்படி போஸ்ட் பண்ணணும் எல்லாமே அவர் எனக்கு இன்டர்நேஷ்னல் ஸ்டாண்டர்ட் எப்படி இருக்கும் அப்படின்றத அவர் சொல்லிக் கொடுத்தாரு. ஸோ அதுக்கப்புறம் பாஸ்கர் தனசேகர், இவர் ரொம்ப முக்கியமான ஆள். என்னை வந்து டெய்லி எனக்கு ஃபாலோ பண்ணி டெய்லி நான் எப்படி இருக்கணும், எப்படி டயட் இருக்கணும், எப்படி ஒர்க் அவுட் பண்ணணும், எப்படி ஃபிசிக் இருக்கணும் எல்லாமே வந்து ஸோ என்னை ட்ரெயின் பண்ணது வந்து இவர் தான். So thanks for everyone.
sir, இப்போ இப்போ வந்து இந்த கல்ச்சர் சொல்றீங்க, எந்த மாதிரி மையப்படுத்தினாங்க, எப்படி நீங்க வின் ஆகிறதுக்கான வாய்ப்பா இருந்தது?
ம் சார், அங்கே வந்து அங்கே வந்து நேஷனல் காஸ்டியூம் டேலண்ட் ரவுண்ட் ரெண்டு இருந்துச்சு. ஸோ அதில் வந்து நம்மளுடைய நேஷனை வந்து நம்மளுடைய தேச நம்மளோட நாட்டோட கலாச்சாரம், நம்மளோட நாட்டோட திறமை எப்படி நம்மள அங்கே போய் பர்ஃபார்ம் பண்ணணும்னு இருக்கு. ஸோ நான் என்ன பண்ணேன்னா, நம்மளோட தெருக்கூத்து கலைஞர் இருக்கு இல்லையா, அது வந்து இப்போ யாருமே வந்து பெருசாக அதை வந்து விரும்புறது இல்லை. நம்ம சினிமா, நாடகம், சீரியல்ஸ்லாம் வந்ததுக்கப்புறம் தெருக்கூத்துன்றது வந்து ஒரு அழிஞ்சிட்டு வர கலையாக இருக்கு. ஸோ நான் அந்த தெருக்கூத்து காஸ்டியூமை போட்டு அந்த தெருக்கூத்து கலையிலேருந்து ஒரு சின்ன ஒரு போர்ஷன் எடுத்து அங்கே பர்ஃபார்ம் பண்ணேன். அதே மாதிரியே வந்து நம்ம இப்போ வந்து நிறைய மார்ஷியல் ஆர்ட்ஸ், தற்காப்பு கலைகள் நிறைய வந்துருச்சு. குங்ஃபு, கராத்தே கற்றுக்கிறாங்க வெளிநாட்டுக்கு. ஆனால் நம்ம நாட்டில் இருக்கிற சிலம்ப கலையுமே வந்து நிறைய பேர் இன்னும் நல்லா இன்னும் எஸ்டாப்ளிஷ் ஆகணுன்றதுக்காக என்னோட அங்கே டேலண்ட் ரவுண்ட் நடந்துச்சு. அதில் நான் வந்து சிலம்பம் தான் பர்ஃபார்ம் பண்ணேன். ஸோ அதனால தான் வந்து எனக்கு கிடைச்சிது அப்படின்னு நான் நம்புகிறேன். ஏன்னா நம்மளோட தேசத்தில் இருக்கிற நம்மளோட நாட்டோட நம்மளோட நாட்டோட கலாச்சாரம், நம்மளோட நாட்டோட பாரம்பரியத்தை அங்கே நான் போய் அதை அதை அங்கே வச்சு நான் பர்ஃபார்ம் பண்ணதுனால தான் எனக்கு கிடைச்சி டைட்டில் கிடைச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன்.
சமீப சமீப காலத்துல இந்த தெருக்கூத்து இந்த கலை நிகழ்ச்சிலாம் வந்து தடை பண்ணியிருந்தாங்க, என்னன்னா ஆபாசம் இருந்ததுன்னு.
ம்
இப்ப மறுபடியும் வந்து சில கட்டுப்பாடோட இப்ப வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க.
ம் ஐயா, இது வந்து தெருக்கூத்துன்றது ஆ ஐயா இந்த தெருக்கூத்துன்றது வந்து பாத்தீங்கன்னா தழுவி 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 வந்து பாத்தீங்கன்னா ஒரு கதை, சிறுகதைகள் மாதிரிலாம் வச்சு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
எப்படி இருக்கணும்னு நினைக்கிறீங்க? நம்ம கலாச்சாரம் வந்து எந்த அளவுக்கு இருக்கு?
ஆக்சுவலா தெருக்கூத்துன்னு ஒன்று ஆரம்பிச்சது வந்து ஏன்னா எங்க தாத்தா வந்து தெருக்கூத்து கலைஞர் தான். அந்த தெருக்கூத்து கலைன்னு வந்து ஆதி காலத்துல வந்து எதுக்கு எடுத்துட்டு வந்தாங்கன்னா, இப்பதான் நமக்கு வந்து இந்த மகாபாரதம், இந்த புராணங்கள்லாம் வந்து புஸ்தகங்கள் புத்த புத்தகங்கள்லயோ இல்லை டிவி சீரியல்ஸ்லயோ இல்லை வந்து சினிமாவோ எடுக்கிறாங்க. ஆனா அந்த காலத்துல அதுக்கெல்லாம் ஆப்ஷன் இல்லை. ஸோ அந்த புராணங்கள், அந்த புராணத்தோட நீதி தர்மங்கள் எல்லாமே வந்து தெருக்கூத்து கலைகள் மூலமா தான் மக்களுக்கு வந்து எஜுகேட் பண்ணியிருக்காங்க. ஸோ அது வந்து தெருக்கூத்து கலைன்றது வந்து நார்மலாக ஒரு சிறுகதை எடுத்து ஒரு ஃபேமிலி ட்ராமா பண்றது தெருக்கூத்து இல்லை. ப்ராப்பர் தெருக்கூத்து எப்படி இருக்கும்னா, நம்ம வந்து ஒரு மகாபாரதம், ராமாயணம், கந்த புராணம், இந்த மாதிரி புராணங்கள், நம்மளோட நாட்டில் நடந்த புராணங்கள், நம்மளோட தேசத்துல நடந்த விஷயங்களை எடுத்து மக்களுக்கு அதை புரிய வச்சு அதை வந்து சொல்லி கொடுக்கறது தான் தெருக்கூத்து கலை.
ஆனா இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா யூடியூப் பார்த்து நிறைய பேர் கெட்டு போறாங்க. அந்த சிறு குழந்தைகள்ல இருந்து அந்த தெருக்கூத்தை வந்து ஒரு ஆபாசமான விதத்துல இருந்ததுனால தான் இப்ப தடை பண்ணிருக்காங்க.
ம்
அது எந்த மாதிரி இருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
ஆமா சார், அது ஆக்சுவலா வந்து அது ப்ராப்பரா இணையதளம்ன்றது வந்து ஒரு நல்ல ஒரு விஷயம். யூடியூப்ன்றதுல நிறைய ஒரு விஷயம் கத்துக்கலாம். நானும் யூடியூப் யூடியூப் பார்த்தா நிறைய விஷயம் கத்துக்கினேன். நல்ல விஷயங்கள் பார்த்து நிறைய விஷயங்கள் கத்துக்கிறதுனால தான் எனக்கு ஜெயிச்சு வந்திருக்கேன். ஸோ நம்ம கையில தான் சார் இருக்கு, எது நல்லது எது கெட்டது எதுன்னு பிரிச்சு நம்ம தான் நம்மளுக்கு எது தேவை, வாழ்க்கைக்கு எது முன்னேற முடியும், எதை எதை பார்த்தா நம்ம சாதிக்க முடியும், எதை கத்துக்கிட்டா நம்ம வந்து வாழ்க்கையில மென்மேலும் வளரணுன்றது அதை பார்த்து அவங்க தான் வந்து தெருக்கு பார்த்து கத்துக்கணும்.
இந்த அழகு கலைனாலுமே பெண்கள் தான் நிறைய முன்னுரிமை கொடுக்குறாங்க, பெண்களுக்கு தான்.
இப்போ உங்க சார், இப்போ உங்களை போல இளைஞர்கள் வந்து நிறைய பேர் இந்த போதை பழக்கத்துக்கு அடிமையாகிட்டு போயிட்டு இருக்காங்க.
அதான் சொல்லுவாங்க.
ம் சார், இது எல்லாமே வந்து அவங்க கிட்ட தான் சார் இருக்கு.
அவங்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
அவங்க தான் யோசிக்கணும் எது நல்லது கெட்டது நல்லது, நிரந்தர சந்தோஷம் எது, நிரந்தர வந்து ஒரு சந்தோஷம் எது இருக்கு, நிரந்தரமான வெற்றி எது இருக்கு, நிரந்தரமான நிம்மதி எதுல இருக்குன்றது அவங்க தான் வந்து சூஸ் பண்ணிக்கணும். ஸோ அவங்கவுங்க வந்து தற்காலிகமாக நடக்கிற டெம்பரரி ஒரு ஹாப்பினஸ்க்காக போய் ஒரு போதை பழக்கத்தை ஒரு டெம்பரரி ஒரு நாள் சந்தோஷமா இருக்கலாம், ஒரு நாள் நிம்மதியா இருக்கலாம், ஒரு நாள் நிம்மதியா தூங்கலாம். ஆனா அதுக்கப்புறம்லாம் வந்து நம்ம நெக்ஸ்ட் டே எப்படி ஆகும், நம்ம உடம்பு கெட்டு போகும், மைண்டும் கரெக்டாக வேலை செய்ய, சமுதாயத்துல வந்து நல்ல பேரும் இருக்காது. ஸோ இளைஞர்கள் தான் பார்த்து இப்போ இருக்கிற இளைஞர்களுக்கு நல்லாவே தெரியும் எது நல்லது எது கெட்டதுன்றதை பிரித்து பார்க்குற அளவுக்கு அவங்களுக்கு எல்லாருக்குமே நல்ல மெச்சூரிட்டி இருக்கு. ஆனாலும் வந்து அவங்க வந்து தற்காலிக சந்தோஷத்தை நோக்கி போறாங்க. அது அது வந்து நிரந்தரம் இல்லை. நான் வந்து சொல்றேன்னா நிரந்தரமா வாழ்க்கைக்கு எது முன்னேற்றம். நீங்க இப்போ நான் போய் வின் பண்ணிட்டு வந்திருக்கேன், என்னை பாராட்டுறதுக்கு இத்தனை பேர் வந்திருக்காங்க, எங்க அம்மா இங்க நின்றுட்டு இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு இப்போ ரொம்ப பெருமையா இருக்கும். ஸோ இதே மாதிரியே இந்த சந்தோஷம் தான் நிரந்தரமான ஒரு சந்தோஷம். நான் வந்து பையனா பிறந்ததுக்கு எங்க அம்மாக்கு இது ஒரு சின்ன ஒரு ஹாப்பினஸ் நான் அவங்களுக்கு கொடுத்துருக்கேன்னு நான் நம்புறேன். இதே மாதிரியே எல்லாரும் கொடுக்கணும். இதே மனோஜ்குமார் சேஷன் சார்.
சார், இப்போ போட்டி நடைபெற்றதுல எந்தெந்த நாட்டுல இருந்து வந்திருந்தாங்க, எத்தனை பேர் இருக்காங்க?
இருபத்தி ரெண்டு நாட்டுல இருந்து வந்திருந்தாங்க sir. Philippines, Vietnam, France, Thailand, Russia, China, Netherlands, அப்புறம் ரிபப்ளிக் டொமினிக் ரிபப்ளிக், ஆஸ்திரேலியா, அந்த மாதிரி நிறைய கண்ட்ரிலேருந்து வந்திருந்தாங்க சார். பிரேசில்ல இருந்தெல்லாம் வந்திருந்தாங்க. ஸோ அது மாதிரி நிறைய இருபத்தி ரெண்டு நாடுகள் பார்ட்டிசிபேட் பண்ணாங்க.
எவ்வளோ பேர் போட்டி?
இருபத்தி ரெண்டு நாடுகள்ல இருந்து ஒரு நாட்டுல இருந்து ஒருத்தர் தான் பார்ட்டிசிபேட் பண்ண முடியும். இந்தியாவில இருந்து நான் பார்ட்டிசிபேட் பண்ணேன் சார்.
Okay sir.
துல்லியமாக தினசரி நடப்பு நிகழ்வுகளையும் கல்வி, விளையாட்டு, அரசியல், வாழ்க்கை முறை, மருத்துவம், தொழில்துறை, சினிமா, பொழுதுபோக்கு போன்ற பல்வேறு நிகழ்ச்சிகளையும் உடனுக்குடன் காண கேப்டன் டிவி மற்றும் Captain News சமூக வலைத்தள பக்கங்களோடு இணைந்திருங்கள். உங்கள் வணிகத்தை கேப்டன் டிவி மற்றும் கேப்டன் நியூஸில் விளம்பரத்தின் மூலம் மேம்படுத்த விருப்பமா? உடனே கீழே கொடுக்கப்படும் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்கள்.